குறைக்க இந்தியா எடுத்த அதிரடி நடவடிக்கை. லித்தியம் விநியோகத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்கும் வகையில் புதிய ஒப்பந்தம் ஒன்றை இந்தியா மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்றைய தினம் அர்ஜென்டினாவில் உள்ள லித்தியம் சுரங்கத்தில் இருந்து லித்தியம் அகழ்ந்தெடுப்பதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவின் நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கையெழுத்திட்டார். மின்சார வாகனங்கள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகளில் லித்தியம் மின்னேற்றிகள் அதிகளவில் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் பொருட்டு கடந்த 2020-21ஆம் ஆண்டுகளில் இந்தியா இறக்குமதி செய்த லித்தியத்தில் பெரும்பகுதி சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து லித்தியம் விநியோகத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்கும் வகையில் அமெரிக்கா தலைமையில் தாது பாதுகாப்பு கூட்டமைப்பானது கடந்த 2021ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பில் Australia, India, Canada, Finland, England, America, Germany, Japan, Korea, Sweden மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் உறுப்பினராக இணைந்திருக்கின்றனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவின் கானிஷ் பிதேஷ் நிறுவனமும் கேமியன் என்ற நிறுவனமும் கூட்டாக இணைந்து லித்தியம் எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதன் விளைவாக அர்ஜென்டினாவின் கேட்டாமார்கா மாகாணத்தில் 15,703 ஹெக்டேரில் உள்ள 5 லித்தியம் சுரங்கத்தில் ஆய்வு மற்றும் லித்தியம் எடுக்கும் ஒப்பந்தத்தை சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் லித்தியம் உற்பத்தி தொடர்பான தொழில்நுட்பத்தை பெற உதவுகின்றது. இந்த ஒப்பந்தம் லித்தியம் உற்பத்தி தொடர்பான தொழில்நுட்பத்தை பெற உதவுகின்றது. மேலும் இந்திய ஒப்பந்தத்தின் மூலமாக லித்தியத்தை விநியோகத்தை வலுப்படுத்த இந்தியாவுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.